வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மழை காலம், வெளியில் எங்கேயும் போய் ஸ்நாக்ஸ் வாங்க முடியாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஏதாவது செய்யலாம். ஸ்நாக்ஸுன்ட்டு வீட்டில் இருந்துட்டு ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸுன்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது? மழை பெய்யுதுங்களே, வெளியில் போக முடியாது இல்லையா? அதனால் வீட்டில் சத்து மாவு நிறையாவே இருந்தது. புரத சத்து மாவு கேக்கு செய்யலாம், சப்போட்டா போட்டு செய்யலான்ட்டு முடிவு பண்ணேன். வீட்டில் எல்லா பொருளும் இருந்தது. சத்து மாவே சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி கேக் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அவங்க விருப்பப்பட்டு செய்வாங்க, சாப்பிடுவாங்க. சத்து மாவு கேக்கு புரதம் தேவையில்லைங்களா? அந்த கேக்குக்கு ஒரு சப்போட்டா பழம் எனக்கு தேவைப்பட்டது. அதே மாதிரி வேர்க்கடலெல்லாம் சேர்த்து போட்டு இந்த கேக்கு செஞ்சேன். ரொம்ப அருமையாக வந்தது. அதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குளிர்காலத்துக்கு ஏற்றதாக இருந்தது. இந்த கண்ணாடி பவுல் அளவுலேயே வந்து நான் வந்து சத்து மாவு ஒரு கப்பு நிறைஞ்சி எடுத்திருக்கேன். இதில் ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது இந்த மாவில். அடுத்து வந்து ட்ரேயில் வந்து நான் ரீஃபைன் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ட்ரேஸ் பேப்பர் அது உள்ளே நான் கொடுத்துருக்கேன். இது ரெடி பண்ணிட்டேன். இங்கே வந்து
அடுப்பு பற்ற வச்சு வாணலி வச்சுட்டு வடைச்சட்டி ஒன்று வை, கனமான வடைச்சட்டி வைங்க. அது திருமண மாதிரி ஒரு ஸ்டாண்டு உள்ளே கொடுத்துடுங்க.
இருக்கேன்.
கொடுத்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடுங்க.
இப்போ வந்து நான் இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன் கேக்குக்கு.
கனமான சட்டி வச்சுட்டு சிம்மில் வச்சிங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். நம்ம இங்கே கேக்குக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
நம்ம தனித்தனியாக எல்லாம் மிக்ஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, நான் வந்து எல்லாமே ஒரே இதில் பவுலில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நான் வந்து நாட்டு சர்க்கரை ஒரு கப்பு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேக்கு மாவில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் எந்த மைதா மாவு போடுறாலும் சரி, மைதா மாவு போட்டாலும் சரி, கோதுமை மாவு போட்டாலும் சரி, சத்து மாவு போட்டாலும் சரி, ஒரு கப்பு எடுத்தீங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப்பு பேக்கிங் பவுட்ரு, ரெண்டு பிஞ்ச் அளவு ஆப்ப சோடா, அதாவது சமையல் சோடா, குக்கிங் சோடா போட்டு மூன்று முறை ஜலிச்சுக்கோங்க. நான் இந்த சத்து மாவை மூன்று முறை ஜலிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேரிச்சம்பழம், அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம், அதோடு வந்து பூசணிக்காய் விதை, கிருணி பழ விதை, அதெல்லாம் கூட உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். பாதாம் வந்து நான் கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன். அதை வந்து தட்டி எடுத்து நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி சப்போட்டா பழமும் சேர்த்துருங்க. இது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியம் தரும். வெண்ணிலா எசன்ஸ் கால் மூடி சேர்த்துருக்கேன். இது வந்து லெமன் பவுட்ருங்க, அது ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போட்டா வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் கூட சேர்த்து நல்லா மசிச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம கொஞ்சம் பால், கால் கப்பு கால் கப்பு பாலும் தயிரும் நீங்கள் எடுத்துக்கலாம். தண்ணீர் கூட கால் கப்பு தண்ணீர் எடுத்துக்கலாம். தயிர், பால், வெது வெதுப்பான பால், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பால் எல்லாமே வந்து நீங்கள் இந்த மிக்ஸ் பண்ணும்போது தோசை மாவு பதத்தில் வரணும் வரைக்கும் நீங்கள் பாலையும் தண்ணீரையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிடுது பாருங்கள். இதில் வந்து பால் வந்து நான் திக்காக எடுத்திருக்கேன். தண்ணி பாலில் கலக்கலை. தயிர் வந்து புளிக்காமல் எடுத்துக்கோங்க. இந்த பதம் போதும். பிஸ்தா, முந்திரி, இந்த ஃப்ரூட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கேன். அது போக வந்து சப்போட்டா வேறு சேர்த்துருக்கோங்களா, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது புரோட்டின் கேக்கு தான். சத்து மாவு வந்து சாப்பிட பிடிக்கலை, அதுக்குரிய புரோட்டீன்ஸ் எல்லாம் உடம்புல போய் சேரணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி கேக்கு மாதிரி செஞ்சு கொடுங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த மாதிரி கேக் மாதிரி செஞ்சு அவங்க சாப்பிடலாம். வயதானவர்கள் கூட சுகர் வந்து இதில் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் குறைச்சி தான் நான் சுகர் போட்டு சேர்த்துருக்கேன். வயதானவர்கள் கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
கேக் ட்ரேயில் கேக் மிக்ஸ் நான் வந்து சேர்த்துட்டேன். அதை டக் பண்ணிவிட்டு
நான் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், வேகட்டும் பார்க்கலாம்.
புரோட்டின் கேக் வந்து ரெடி ஆகிடுது. ஒரு ஸ்டிக் வச்சு நீங்கள் வந்து கேக்குள்ளே குத் குத்தி உள்ளே குத்தி பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த ஸ்டிக்கில் எதுவுமே ஒட்டாமல் வரணும். அவ்வளோதான். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். கேக் ட்ரேயை கீழே வச்சிடுங்க. இருபது நிமிடங்கள் சூடு ஆறுனதும் அந்த ட்ரேஸ் பேப்பரை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ட்ரேஸ் பேப்பரை தனியாக எடுத்துருங்க. சூப்பராக புரோட்டின் கேக்கு வந்து ரெடி ஆகிடுது. கர்ப்பிணி பெண்களாகட்டும், வயதானவர்களாகட்டும், குழந்தைகளாகட்டும் புரோட்டின் சத்து ரொம்ப முக்கியம். அதுவும் உடம்புல இரத்த குறைபாடு இருந்தால் நம்மளால் சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியாது, புத்துணர்வோடு இருக்க முடியாது. அப்போது அதுக்குரிய புரோட்டீன்ஸ் கேக் செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க, பெரியவங்களும் சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி புரோட்டின் கேக்கு செய்து சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியம் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.